ஹாய், இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் என் கணவருக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம். அது என்னென்னு சொன்னால், நான் வந்து ஒரு சின்ன பாக்ஸ் ஒரு ஃபுட் ஒன்று எடுத்திருந்தேன், லைக் சுண்டல் மாதிரி கொண்ட கடலையில். அதில் வந்து என்னென்னா, அதுங்களுக்கு ஒரு ஒரு சாப்பாட்டுக்கு அதுக்கு பிறகு எடுத்து ஒரு அடிஷ்னல் எடுத்த ஒரு ஐட்டம். அது சாப்பிட்டு ஒரு வாய் அதிலேருந்து டேஸ்ட் பண்ண எடுத்த போது அது நாங்கள் வீட்டில் அவிக்கிற அளவுக்கு அந்த கடலை அவிஞ்சிருக்கையில். ஸோ எனக்கு அது விரும்பத்தகாததாக இருந்துச்சு. அப்போ அதனால் நான் இவருக்கும் அது பிடிக்கலை. நான் அப்போ என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது வழியில் வந்து ஒரு பிச்சை எடுக்கிற ஒரு நபரை கண்டேன். அப்போ எனக்கு ஐடியா, எனக்கு அது மேலதிக சாப்பாடு, அதனால் எனக்கு அதை பிடிக்கல. ஆனாலும் அவருக்கு அது தேவைப்படுற, அவருக்கு அவர்கிட்ட பசி ஆத்திர உண்டா இருக்கும், அதை கொடுப்ப மாட்டேன். ஏன்னா அது பழுதாகல தவிர சுவை இல்லைன்றதான் எங்களோட ரீசன், எங்களுக்கு பிடிக்காத ரீசன். அப்போ நான் நினச்சது அப்படி. அப்போ ஆனால் என்னுடைய கணவர் சொன்னார், நான் ஒரு வாய் அதிலிருந்து எடுத்ததால் அதை வேணாம், அவர்கிட்ட கொடுக்க வேணாம், அதை தூக்கி குப்பையில் போடுங்கண்டு. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நான் என்னென்னா அதை நான் எச்சிப்படுத்தலை, ஒரு வாய் எடுத்து டேஸ்ட் பண்ணி நானே தவிர எச்சிப்படுத்தலை. எனக்கு வேணாமன்றது அந்த ஃபுட் எனக்கு அநியாயமாக்குறதுலையும் விருப்பம் இல்லை. அதே நேரம் எனக்கு அது தேவைக்கு அதிகமாக எனக்கு அது சுவை இல்லாதால வேணாம் இருக்கிறதே தவிர சாப்பாட்டுக்காக ஏங்குற ஒரு ஆளுக்கு அது போதுமாக இருந்திருக்கும். அதனால நான் அவர்கிட்ட தான் அதை கொடுத்தேன். இதில் சரி பிழை எனக்கு தெரியலை. உங்களுடைய பதில் என்ன? நான் செய்த சரியா பிழையா?